வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ம் ஆ ஆமாம்.
நீங்கள் தான் ஃபோன் பண்ணது. சொல்லுங்கக்கா, உங்கள் பேருக்கா?
கண்ணாத்தான்.
உங்கள் பேர் என்ன?
மணிகண்டன்.
மணிகண்டன். சொல்லுங்கக்கா, என்னக்கா ஃபோன் பண்ணியிருந்தீங்க?
பிள்ளைக்கு முடியல. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருந்தேன்.
ஆ
ஹார்ட்ல ஓட்டை இருக்கு என் மகளுக்கு.
ஆ ம்
நீங்க ஒரு பொண்ணுக்கு பார்த்து சரி பண்ணி விட்டீங்க. என் பிள்ளைக்கு அதே பிரச்சனை தான்.
உங்கள் பொண்ணுக்கா? இந்த பொண்ணுக்கா?
ஆமாங்க, ஒரு பொண்ணு தான். பொண்ணுக்கு அடுத்து ஒரு பையன் பிறந்து இறந்துட்டான்.
ஆ ம்
நாற்பத்தி ரெண்டு நாள்.
நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு நாள் வரையும் இருந்து நான் இறந்துட்டேன்.
நாற்பத்தி ரெண்டு நாள்.
ஐயோ.
ஒரே பொண்ணு மட்டும்தான்.
ஆ
ஹார்ட்ல பிரச்சனைன்னு சொன்னாங்க. பிறந்தப்ப கொண்டு பார்த்தோம்.
ஆ
அப்போ கடன் வாங்கி தான் கொண்டு பார்த்தோம்.
ஆ
எங்கள்கிட்ட வசதி இல்லை பார்க்கறதுக்கு. மறுபடியும் ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. எங்களால் பண்ண முடியல.
ம் என்ன பார்க்குறீங்க?
ட்ரம் செட்டு போனேன்.
அழாத, எங்கே பாருங்க, அழக்கூடாது. குழந்தைக்கு அப்படி இருக்குன்னா எந்த தகப்பனாலையும் ஏற்றுக்க முடியாது.
ம்
கண் கலங்காதீங்க, சரியா? தைரியமா இருங்க, சரி பண்ணிடலாம். முதல்ல என்ன சுச்சுவேஷன் நீங்கள் சொன்னாதான் எனக்கு தெரியும்.
ட்ரம் செட்டு போன வேலைக்கு என் குழந்தை இது மாதிரி ஹார்ட்டில் ப்ராப்ளம் தான்.
ம்
மையன் பிறந்து இறந்துட்டான்னு அது ஒரு பிரச்சனை.
ம் ம்
ஹார்ட்டில் பிறந்துட்டு
இங்கே பாருங்க, அழாதீங்க. கடவுள் எப்பவுமே ஏழைங்களுக்கு தான் அதிக கஷ்டத்தை தருவார். அந்த கஷ்டம் எதுக்கு தெரியுமா? அந்த கஷ்டத்தை நம்ம ஏழைங்க தான் அதிகமாக தாங்குவோம். அதனால நினைச்சுக்கோங்க, இதை சரி பண்ணிடலாம். நான் இருக்க கண் கலங்க கூடாது, சரியா? இதை சரி பண்ணிடலாம். ஏற்கனவே ஒரு குழந்தைக்கு சரி பண்ணிக்க நீங்க பாத்தீங்களா வீடியோ? அதே மாதிரி இது இந்த பாப்பாக்கு நான் சரி பண்ணி விடுறேன். குழந்தைக்காக அழுகுறீங்க, எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப இதா இருக்கு. தைரியமா இருங்க.
நான் பாட்டில் பொறுக்கிறேன் ஊர் ஊரா போயிட்டு குப்பையில பாட்டில் பொறுக்கி அது கொண்டு வந்து விற்றா ஒரு நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு வரும்.
ஆ ஆ
என் பிள்ளைய கொண்டு பார்க்கறது எங்கள்கிட்ட வசதி இல்லை சார். ஒரு குடிசை வீடு கூட எனக்கு இல்லை சார்.
ம்
அப்பா அம்மா வீட்டில் தான் வளர்ந்துட்டு இருக்கோம்.
ம் இப்போ சம்பாதிக்கிறது வீட்டுக்கே சரியா போயிருது, சாப்பிட்றதுக்கே.
அவங்க தான் எங்களுக்கு சோறு எல்லாமே பண்றாங்க. ஆமா,
அப்படியே பாருங்க, ஆஹ் கடவுள் கஷ்டத்தை கொடுத்துருக்காரு. ஒரு பிள்ளையை எடுத்துட்டாரு. இந்த கொடுத்த பிள்ளைக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா ஏதோ கடவுள் உங்களுக்கு பெரிய திட்டம் வச்சிருக்காருன்னு நினைச்சுக்கோங்க, சரியா? கடைசி எப்போ ஸ்கேன் பண்ணீங்க?
பிறந்தப்போ பண்ண ஸ்கேன் ஸ்கேன் ரிப்போர்ட்டு
இது ரிப்போர்ட்டா? கடைசி எப்போ ஸ்கேன் பண்ணீங்க?
பிறந்தப்போ பிறந்து எட்டு நாள் பண்ணு.
அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணவே இல்லையா?
எங்களால் வசதி இல்லை. அந்த கடவுளை தான் நம்பி.
இப்போ என்ன வயசாகுது?
மூணு வயசு முந்தான
மூணு வயசு ஆகுது.
வயசாயிருச்சு, அப்புறம் என்ன ஸ்கேன் பண்ணாமல் இருக்கீங்களே?
எங்கள்கிட்ட வசதி இல்லை ஸ்கேன் பண்றது.
ஆமாம், ஹோல் வந்து மூணு மில்லிமீட்டருக்கு இருக்குன்னு போட்டிருக்காங்க.
இருபதாயிரம் கேட்டாங்க சார்.
அந்த மொதல் எல்லார்ட்டையும் கடன் வாங்கி தான்
ம்
இருபதாயிரம் கேட்டாங்க சார்.
ம்
ஃபர்ஸ்ட் இப்போவே இருபதாயிரம் கிட்ட வந்துருச்சு.
போகிறது வழியில்
அப்போவே காசு கிடைக்காம எல்லார்ட்டையும் வட்டிக்கு இந்த மாதிரி அதுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க.
ம்
ஒரு தொழில் இருந்தால் தான் பணம் காசு கடன் கூட கொடுக்குறோம்னு சொல்றாங்க.
ம்
நாங்கள் பண்ற தொழிலுக்கு அந்த கடன் கூட யாரும் கொடுக்க மாட்டாங்க.
இங்கே பாருங்க, இதை கையில் வைங்க. இப்போ என்னன்னா, நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளுங்க. இப்போ அந்த பாப்பாக்கு ஏற்கனவே நான் பார்த்த இடம் நல்லா பார்த்தாங்க. அந்த பாப்பா நீங்கள் முதல்ல ஒரு செக்கப் போய் பாருங்க. முதல்ல அதுக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, இன்னும் ஸ்கேன் பண்ணாமல் இருக்கீங்க.
ஆ
முதல்ல நான் பணம் தரேன், சரியா? நீங்கள் கவலைப்படாதீங்க, பணம் தரேன். முதல்ல ஒரு ஸ்கேன் பண்ணுங்க, லோக்கலில் ஒரு ஸ்கேன் பண்ணுங்க. என்ன சொல்றாங்க அந்த ரிப்போர்ட் எடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் மேற்கொண்டு நம்ம வந்து பார்க்கறது பெஸ்ட்டுங்கிறத பார்த்து பாப்பாவை சரி பண்ணி விட்டுருவோம். ஒரு பிள்ளை இருக்கு, அது நல்லபடியாக ஆக்கி விட்டுருவேன். அது என்னோட பொறுப்பு, என்னோட க கைக்கு இந்தாங்க, இதுல பணம் இருக்கு, சரியா? என்ன டாக்டர் ரிப்போர்ட் கொடுக்குறாங்கிறத வாங்குங்க. அப்பதான் தெரியும் எந்த லெவல்ல அந்த ஹோல் இருக்கு, இப்போ எப்படி இருக்கு. நீங்க அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் ஒரு ஸ்கேன் கூட பண்ணலங்கிறீங்க. முதல் நீங்க இப்போ பணம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு முதல் வேலையா என்ன செய்வீங்க?
எங்கள்கிட்ட வசதி இல்லை சார். ஸ்கேன் பண்றது.
ஸ்கேன் பண்ணிட்டேன்.
முதல்ல போயிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு என்ன சொல்றாங்க ரிசல்ட் வாங்கிட்டு எனக்கு சொல்லுங்க.
ஆ.
அதுக்கப்புறம் எங்க நம்ம எங்க பார்க்கலாம் டிசைட் பண்ணிக்கலாம்.
இது பெரிய விஷயம் இல்லை, சரியா?
சரி
இந்த குழந்தைய காப்பாத்திடலாம், ஒன்றும் ஆகாது, அவன் நல்லா இருப்பா, சரியா? உங்க மனசுக்கு அவன் நல்லா இருப்பா, கண் கலங்காதீங்க. அந்த பொண்ணுக்கு எப்படி ஆப்ரேஷனே இல்லாம சரி பண்ணாங்க, அதே மாதிரி இவருக்கு சரி பண்ணிடலாம்.
சரி
ம் சிரிக்கணும்.
குழந்தைக்கு சரியா சரி பண்ணி விட்டா
நீங்க சிரி நீங்க
சார்.
சரி.
நீங்க தைரியமா இருந்தாதான் பாப்பா இன்னும் சந்தோஷமா இருப்பா. நீங்க அழுதீங்கன்னா கண் கலங்குனீங்கன்னா அவ பயப்படுவாள்ல. ம் சரியா?
ஆமாம்.
ஓகேவா?
ரொம்ப.